ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் என்று சொல்வார்கள். சில திருமணமான சுமங்கலி பெண்களுக்கு ஜாதக ரீதியாக மாங்கல்ய பலம் குறைவாக இருக்கும். அந்த வகையில் சுமங்கலி பெண்கள் தினமும் குளித்த பின்பு பூஜை அறையில் விளக்கை வணங்கி வழிபட வேண்டும். இந்து சமயத்தை சேர்ந்த பெண்கள் பொதுவாக நெற்றியில் குங்குமம் திலகம் இட்டுக்கொள்ள வேண்டும். திருமணமாகிய சுமங்கலி பெண்கள் நெற்றி திலகத்துடன் தலை வகிட்டில் நுனியிலும் குங்கும பொட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். பொட்டு வைக்கும்போது கிழக்கு திசை நோக்கி நின்று வைப்பது நல்லது. பெண்களுக்கு லக்ஷ்மி அருளை பெற்றுத்தரும் என்பது நம்பிக்கை. சுமங்கலி பெண்களின் மாங்கல்யம் பலம் பெருக அவர்களது கணவர் நீடூழி வாழ உதவும் நீம்ப தீப வழிபாடு குறித்து பார்க்கலாம். நீம்ப தீப வழிபாடு. நீம்ப தீபம் என்பது இலுப்பை எண்ணெய் ஊற்றி ஏற்றப்படும் விளக்கு ஆகும். பேய்கள் அகழ்வதற்காக நிம்ப தீபம் ஏற்றப்படுவதுண்டு. மேலும் மாரியம்மன் திருவருள் பெற இந்த விளக்கை முறைப்படி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு ஏற்ற வேண்டும். குறிப்பாக நிம்ப தீபத்தை புது அகண்டம், அகல் இவைகளில்தான் ஏற்ற வேண்டும். இந்த தீப வழிபாட்டை செய்ய வீட்டில் அஷ்டலக்ஷ்மி வாசம் செய்வதோடு மாங்கல்ய பலம் பெற முடியும். இதனால் குடும்பத்தினர் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் வசதியாக வாழ்வார்கள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.